மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை சொல்லிக் கொள்கிறேன். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து ஒவ்வொரு தமிழ் மாத பலனை எல்லாம் சோழி பிரசனம் மூலமாக மீனராசிக்கு சொல்லி வருகின்றேன். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நாலாம் பாதம், உத்திரட்டாதி ரேவதி, ஒரு நிறைய கிரகங்களுடைய திருப்புமுனை தரக்கூடிய ராசியாக மீனராசி அமைந்து விட்டது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்துல பயம் கலந்த அச்சம் கலந்த ஒரு நிகழ்வைத்தான் சந்தித்து வந்தீர்கள். நிறைய ஏமாற்றங்களை எல்லாம் சந்தித்து வந்தீர்கள். யாரை நம்புவது யாரை நம்பாமல் போக முடியாது என்ற ஒரு குழப்பமான சூழ்நிலை. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த மாசி மாதம் பிறக்கின்றது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த மூன்று கிரகங்களுடைய பயிற்சி, ஒன்று குரு பயிற்சி, இன்னொன்று ராகு கேது பயிற்சி. திருக்கணித பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பயிற்சியை சந்திக்க போகின்றீர்கள். இன்னும் ஒரு நாற்பது நாட்கள்ல இடைப்பட்ட காலம் ஒரு அருமையான சந்தர்ப்பம், பயமும் அச்சமும் இல்லாத அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் அமையுமா என்பதை இப்போது நம்ம பார்க்க போறோம். அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா கும்பத்தை பொறுத்த வரைக்கும் கும்பத்துல சூரியனும் சனியும் சேர்ந்து இருக்கின்ற கும்ப சனியாக இருக்கின்ற ஒரு காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் இந்த மாசி மாதம் பிறக்கின்றது. Maanyan Mayam தொடர்ந்து நீங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. கவலைப்பட வேண்டாம். நிம்ம நல்ல தசா புக்தி, இறையருளும் குருவருளும் சேருமானால் எதை பற்றியுமே கவலைப்பட வேண்டாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மீனராசியில மாசி மாதம் எவ்வாறு இருக்கிறதை இப்ப நம்ம பார்க்கலாம். மீனராசி ஆன்மீக சகோதர சகோதரி, ஒரு அற்புதமான நிகழ்வுங்க. நவ கிரகங்களில் உள்ள அதிகமான ஒரு நவ கிரகங்களுடைய நன்மையும் தீமையும் கலந்து சந்திக்கின்ற ஒரு ராசியாக மீனராசி அமைந்து விட்டது. மீனராசியை பொறுத்த வரைக்கும் மீனத்திலிருந்து கும்பத்திற்கு ராகு பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரத்தில் கும்பத்திலிருந்து சனி பகவான் மீனத்துக்கு பெயர்ச்சியாக. கவலையே பட வேண்டாம். காரணம் என்ன? மேஷம் தலையாக கொண்டால் மீனத்தை பாதமாக கொள்வீர்கள். பாதம் யார் பாதம்? குருவினுடைய பாதம். குருவின் பாதம் நோக்கி, குருவின் இடம் நோக்கி சனி வருகின்றார். என் முனையளவும் கவலைப்பட வேண்டாம். நான் சொல்வதை மற்றும் சற்று கவனமாக நிதானமாக பொறுமையாக கேட்பீர்களானால் கடந்த காலத்துடைய இழப்பையெல்லாம் ஈடு செய்து எதிர்காலத்துல பயம் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை அமைத்து தரும். அந்த வகையில பார்க்கும்போது ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய தேவகுரு சகாயஸ்தானத்துல பலம் பெற்று சஞ்சரிக்கின்ற ஒரு காலகட்டம் இந்த மாசி மாதம். அது மட்டுமல்ல, செவ்வாயும் வக்ர நிவர்த்தி ஆகின்ற ஒரு நிகழ்வும் இந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதம் சிறப்பாகவே அமையும், சிறப்பாகவே அமைகின்றது என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக சொல்ல போனா கும்பராசியில சூரிய பகவானும் சனியும் சேர்க்கை, ராசிக்கு விரையாதிபதியாக சனி, ஆறுக்கு அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா சூரியன். இருவரும் இணையும் நேரம் நல்ல பலன்களே நடைபெறும். அதாவது ஒண்ணு ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, எவ்வளவு அர்த்தம் வாய்ந்தது. கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் என்பதற்கேற்ப திடீர் முன்னேற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இந்த முன்னேற்றம் தொழில வாழ்க்கையில எதிர்பாராத முன்னேற்றம், கனவுகள் மெய்ப்படக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், திருமண யோகம் அமையும். திருமணம் அது காதல் திருமணமா இருந்தாலும் பெரியவங்க பார்த்து வைத்த திருமணம் இருந்த தடைகளும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். என்ன கொஞ்சம் கவனமா ஜாக்கிரதையா இருங்க. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செயல்படுங்கள். வாங்கிய கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கும். குறிப்பா சொல்ல போனோம்னா இந்த செவ்வாய் இந்த செவ்வாய் பகவான் தானே இப்ப நான் சொல்ல போறேன். இந்த மாசி மாதம் மீனராசிக்கு செவ்வாய் ஒருவரே தூக்கி நிறுத்தி ஆர்வம் தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். எப்படின்னு பார்ப்போம். செவ்வாய் மாசி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிறார். ராசிக்கு ரெண்டு ஒன்பது இடங்களுக்கு அதிபதி யார் பார்த்தா செவ்வாய். தனவா தன பாக்கியாதிபதி பலம் பெறும் நேரம் பொன்னான நேரம், அருமையான நேரம். இதுவரை தவறவிட்ட சந்தர்ப்பங்களை எல்லாம் தேடி பிடிச்சு கொண்டு வந்து சேர்க்கின்ற நேரம். குறிப்பா சொல்ல போனா உங்களுடைய முயற்சியில இது வந்து இருந்த தடை, ஒரு முயற்சி பண்றீங்க, அது இறுதி வரை போய் கடைசி அதை எட்டா கனியாக கிட்டா கனியாக போய்விடுகிறது. இனி கவலை வேண்டாம். கடுமையான முயற்சியுடைய முழுமையான பலன்களை செவ்வாய் உங்களுக்கு தருவார். காரணம் புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை. ஒருடி மண்ணு கூட இல்லை என்று கவலைப்பட்டவர்களுக்கெல்லாம் வீடு வாங்குவதற்கும் கப்பா கட்டி பாதியில நின்று வீட்டை கூட கட்டி முடிப்பதற்கான யோக பலனையும் தரக்கூடியவர். காரணம் பூமிகாரன் அல்லவா. அது மட்டும் கிடையாதுங்க, பத்தாம் இடத்துக்கு அதிபதியாக விளங்குபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவருக்கு பகை கிரகமான சுக்கிரன். இருவரும் சேர்ந்து யோகம் பெறுவது நல்லதல்ல. அது ஒண்ணுதாங்க. இந்த ரெண்டு கிரகங்களும் சேர்ந்து பரிவர்த்தனை அந்த யோகம் பெறுவது அவ்வளவு மீனராசிக்கு சிறப்பாக இல்லை. இருந்தாலும் கவலைப்பட வேண்டாம். காரணம் என்ன பார்த்தீங்கன்னா மாசி பதினாலாம் தேதி மீனராசிக்கு செல்லும் புதன் நீச்சம் பெறுகிறார். ராசிக்கு நாலு ஏழு இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன் நீச்சம் பெறுவது நன்மைதான். அதாவது ஒன்று கைவிட்டாலும் மற்றது கை தூக்கி விடுகின்றது. அந்த வகையை பார்க்கும்போது ஒரு கிரகம் கெடுபலனை தர தந்தாலும் கூட கர்மாவுக்கேற்ற மற்ற கிரகங்கள் அந்த கெடுபலனிலிருந்து உங்களை காக்கின்ற கவசமாக இருக்கின்றது. அந்த வகையை பார்க்கும்போது மீனராசிக்கு மாசி மாதம் முழுவதுமே செவ்வாய் பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மையுடைய செவ்வாயும் புதனும் அற்புதமான ஒரு யோகா பலனை தருகிறார். காரணம் என்னன்னா இந்த நாலு ஏழு இடங்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா புதன். அவர் நீச்சம் பெறுகின்றார். நீச்சம் பெறுவது மீனராசிக்கு அற்புதமான யோக பலனை தரக்கூடியது. ஒரே ஒண்ணு சொல்லிக்கிறேங்க, இதுவரை புரிபடாத புரிந்து கொள்ளாத உறவாகட்டும் தொழிலாகட்டும் வாழ்க்கையாகட்டும் புரிந்து கொண்டு மனோ தைரியத்தோடு மனோ தினத்தோடு வெற்றி நோக்கி நகர்கின்ற சந்தர்ப்பத்தை அமைத்து தருவார். தொழில மதிமேல் புனையாக இடமா வளமா என்ற குழம்பிய நிலை மாறி தெளிவான முடிவெடுக்கின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை மீனராசிக்கு இந்த மாசி மாதத்துல இரண்டு கிரகங்கள் அமைத்து தருகின்றன. புதன் ஒருவரே பிரச்சனைகளிலிருந்து உங்களை விடுவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான கர்த்தா. முயற்சியை கைகூடுவதிலும் புதனின் செயலே நீண்ட நாள் எண்ணம் நிறைவேறுகின்ற ஒரு நிலையும் புதன் தருகின்றார். அதே நேரத்தை ஏழரை சனியின் முதல் பகுதி மீனராசிகளுக்கு மன நிம்மதி குறைந்தாலும் கூட எச்சரிக்கை கொஞ்சம் கவனமாக இருந்து விட்டாலே போதும். பேச்சிலும் செயலிலும் கவனமாக இருந்தாலும் இருத்தல் அவசியமான ஒரு காலகட்டம். ஆரோக்கியத்துல அதீத கவனம் தேவை. குறிப்பா விரைய செலவுகளை சுப செலவாக மாற்ற வேண்டுமானால் புதன் துணை இருப்பதனால கவலைப்பட வேண்டாம். களத்திரகாரகன் சுக்கிரன் ஒருவரை தவிர மற்ற கிரகங்கள் அனுகூலமாக இல்லை. அதே நேரம் விழிப்புடனும் நிதானத்துடனும் நடப்பது அவசியம். குறிப்பா சொல்ல போனா களத்திரகாரகன் சுக்கிரன் ராசியில உச்சம் பெற்றிருக்கின்ற உச்சம் பெற்ற அவர் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதனால எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எத்தனை கவலைகள் வந்தாலும், எத்தனை பயம் கலந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது விலகுகின்ற சூழ்நிலையை அவர் தருவார். புதன் கிரகம் ராசிக்கு பன்னெண்டில் வருவது ஒரு அற்புதமான யோகம். சொன்னேன் அல்லவா, களத்திரகாரகன் சுக்கிரனும் செவ்வாயும் புதனும் மாசி மாதம் முழுவதுமே உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து காக்கும் கவசமாக இருப்பதனால ஒரு அருமையான யோக காரியம். உங்கள் எண்ணங்கள் இடை நிறைவேறுகின்ற ஈடேறுகின்ற ஒரு காலமாகத்தான் அமைகின்றது. அதே நேரம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். காரணம் என்ன, மீனத்தில் இருந்தக்கூடிய ராகு கும்பத்து செல்கிறார். கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்துல, தொழில, வாழ்க்கையில. கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீனத்துக்கு வருகின்றார். அதே நேரத்துல குருவின் வீட்டுக்கு வருவதனால மீனராசிக்கு பயம் வேண்டாம், கவலை வேண்டாம். இந்த நாற்பது நாட்கள் கவனமாக இருந்து விட்டாலே போதும். மழை வருவதற்கு முன் குடை எடுத்து செல்பவன் புத்திசாலி என்பதை போல கிரகங்களுடைய பாதித்து வருவதற்கு முன் சற்று கவனமாக இருந்து விட்டாலே பாதிப்புகள் இல்லாத ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை நீங்களே அமைத்து விடுவீர்கள். அந்த வகையில புரிந்து கொள்கின்ற காலத்தினுடைய செவ்வாய் மாசி மாதம் முழுவதும் துணை இருக்கின்றார். அதே நேரத்துல தெய்வ பலம் உங்களுக்கு தேவை. அந்த திருத்தணி அருகே இருக்கக்கூடிய இந்த திருத்தணி முருகனுடைய ஆலயம் சென்று முருகனை மனமுருக பிரார்த்தனை செய்யுங்கள். திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானுக்கு அங்கு தரக்கூடிய நல்லெண்ணெயை கொண்டு அபிஷேகம் செய்வீர்களானால் சனி பகவானும் செவ்வாயும் உங்கள் வாழ்க்கையில எந்தவித பாதிப்பும் இல்லாத நிம்மதியான ஒரு வாழ்வை இந்த மாசி மாதத்தில் அமைத்து தருவார். கடந்த காலத்தில் பயத்தில் நீங்கி எதிர்கால பயம் இல்லாமல் நிம்மதியான ஒரு வாழ்வு இந்த மாசி மாதம் கண்டிப்பாக உறுதியாக மீனராசிக்கு கிடைக்கும். அவ்வளவுதான்.